ஹலோ,
என்னப்பா
சூப்பர் மார்க்கெட் போய் சாமானுங்களாம் வாங்கிட்டு வந்துரு.
என்னப்பா எப்போ பார்த்தாலும் என்னை வேலையை விட்டே இருக்கிறீங்க. காலையில் இன்னைக்கு காலைல அஞ்சு மணிக்கு, ஞாயிற்றுக்கிழமை பொழுது அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு வாசல் கூட்டி தெளிச்சு என்னென்ன வேலை பார்க்குறேன்னு தெரியுமா? கேட்டால் யாராவது உங்ககிட்ட வந்து கேட்டாங்கன்னா, உங்கள் ஒய்ஃப் என்ன செய்கிறான்னு கேட்டாங்கன்னா சும்மா இருக்கான்னு சொல்லி சொல்கிறீங்க. நான் என்ன சும்மாவா இருக்கிறேன்? காலையில் எந்திரிச்சதுலேருந்து மற்ற நாளை விட இன்றைக்கி தான் வேலை அதிகமாக பார்த்துருக்கிறேன். சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க, மீன் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க, சிக்கன் பிரியாணி பண்ணணும், மீன் குழம்பு செய்யணும். இந்த துணி எடுத்து காயப்பட்டு மழை பெய்யுது, இந்த துணியை கூட வந்து யாரும் எடுத்து வீட்டுக்குள்ளே போட மாட்டேங்கிறீங்க. நான் தான் போய் எடுத்துகிட்டு போட வேண்டியது இருக்குது. எனக்கு என்ன மாதம் மாதம் சம்பளமாக தரீங்க? இங்கே பார்க்குற வேலையை நான் வெளியில் போய் பார்த்தா எனக்கு மாதம் சாப்பாடோட சேர்த்து பதினஞ்சாயிரம் சம்பளம் தருவாங்க.
இதுக்கு தான் நான் சொல்கிறேன், இன்னொரு ஆளை வச்சுக்கலாம்னுங்க வேலைக்கு.
தாராளமாக கூட்டு வச்சுக்கோங்க சாமி, எனக்கு என்னாலலாம் முடியலை. என்னமோ மாதம் மாதம் சம்பளம் கொடுக்குற மாதிரி இந்த வேலையை செய்ய அந்த வேலை. வெளி வீட்டுக்குள்ளே தான் ஒரு வேலை பொம்பளை நான் பார்க்க முடியும். வெளியில் போய் ஒரு ஆம்பளை வேலை பார்க்கக்கூடாதா? சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வரதெல்லாம். ஆனால் மீன் சிக்கன் மட்டும் போய் எடுத்துகிட்டு வந்து குடிக்கிங்க தானே? மீன் சிக்கன்லாம் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் எடுத்து கொடுக்கீங்க. ஏன் அரிசி பருப்பு எல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்தால் என்ன? இந்த இந்த மழை மழை மேகமாக இருக்குது, துணி காஞ்சிக்கிட்டு இருக்குது, மழை விழுகுது, அதை போய் எடுத்துகிட்டு வாங்கன்னா அதுக்கு நான் தான் போய் எடுத்துகிட்டு வரணும்.
அதாவது
எல்லாத்துக்கும் நான் தானா? நான் என்ன மிஷினா?
சூ
மிஷின் கூட எப்போ ஒரு சமயத்தில் ரிட்டு மிஷின் கூட ஒரு சமயத்தில் ரிப்பேர் ஆகி உட்காந்துரும்பா. எனக்கு அது கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க. சரி, ஏப்பா பார்த்தாலும் இதை செய்ய அதை செய்யுன்னுக்கிட்டு.
சூப்பர் மார்க்கெட்டில் என்னென்ன வாங்கணும்னு உனக்கு தான் தெரியும்.
நான் லிஸ்ட்டு போட்டு உங்களுக்கு எழுதி தர்றேன், சரியா? என்னென்ன வாங்கணுன்ட்டு நான் லிஸ்ட்டு போட்டு உங்களுக்கு எழுதி தர்றேன். தான் கரண்ட் போயிடுச்சு. இந்த லைட்டு இந்த லைட்டை ஏன் யாராவது போட்டு விட்றீங்களா? இந்த லைட்டை போடுறது கூட நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் உட்காந்துக்கிட்டு எந்திரிக்கிறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அஞ்சு மணிலேருந்து நான் இன்னும் உசுறு உட்காராமல் இருக்கிறேன். எனக்கு எவ்வளோ வேலை நான் பார்த்துட்டு இருக்கேன்னு தெரியுமா?
Don't worry, உனக்கு ஒரு பட்டம் கொடுத்துருவோம்.
என்ன பட்டம் கொடுப்பீங்க? வேலைக்காரிங்கிற பட்டம் கொடுப்பீங்க, அதானே கொடுப்பீங்க?
சிறப் சிறப்பான வேலைக்காரி.
ஆ, அதுதான் சொன்னனே. அதுக்கு முன்னாடி வேலைக்காரிக்கு முன்னாடி என்ன சிறப்பான்னு போட்டுட்டீங்க. சிறப்பான வேலைக்காரியா?
சிறப்பான வேலைக்காரி, சிறப்பாக நீ வேலை செய்கிறதுனால உனக்கு சிறப்பான மிஸ் இந்தியா பட்டம் கொடுத்துருவோம்.
சிறப்பான மிஸ் இந்தியாவா?
ஆ
சிறப்பான மிஸ் இந்தியா வேலைக்காரியா?
ஆ சிறப்பான மிஸ் இந்தியா வேலைக்காரி.
எனக்கு ஒரு பட்டம் வேண்டாம் சாமி. என்ன நான் வந்து
ஆ நீ பார்த்து வேலை வேண்டாம்னு சொல்லலாமா?
எவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், கூட மாட ஒரு ஒரு துணியை எடுத்துகிட்டு வந்து போடுறது, ஒரு துணியை மடித்து கொடுக்கறது, எல்லா வேலையும் நான் தான் பார்க்குறேன்.
அது
உண்மைக்குனேப்பா, இன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நாலு இட்லி வச்சானா அதுக்கு ஜிஎஸ்டி போடுவான், ஒரு காஃபி கொடுத்தானா அதுக்கு ஜிஎஸ்டி உண்டு.
ம் ம்
இன்னைக்கு நான் எனக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மாதத்தில் இவ்வளோ ஏதாவது சம்பளமாக தரீங்களாப்பா?
ம்
ஏப்பா கை செலவுக்காக காசு தர்றீங்களாப்பா?
ம்
எல்லாத்தையும் என்னையவே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. நான் மிஷினாப்பா?
எல்லா பணமும் வாங்கிட்டே இருக்குது, நான் என்னத்தை கொடுக்க?
எல்லா பணமும் என்கிட்ட இருக்குதா?
ஆ உனக்கு கொடுத்தாச்சு.
ஆமாம், எல்லா பணமும் என் அக்கௌண்ட்டில் தான் ஏறி இருக்குதாக்கும். பார்த்தீங்களாக்கும் நீங்கள்?
உண்மைக்குனே சொல்கிறேன், வேற ஒருத்தர ஒரு நிமிஷம் உங்ககிட்ட இருக்க மாட்டான். நானாங்காட்டி இங்கே குப்பையை கொட்டிக்கிட்டு இருக்கேன். என்ன செய்ய, தலையெழுத்துன்னு ஒன்று இருக்குதுல்ல, ரெண்டு பிள்ளைகளை பெற்றுட்டேன்ல, பிள்ளைகளுக்காண்டியாவது இருக்க வேண்டியது. இந்த புள் நீங்கள் தான் அப்படின்னா பிள்ளைங்க அதுக்கு மேலே இருக்குதுங்க. ஒரு ஏண்ட வேலை எடுத்த வேலை ஏதாவது செய்தா?
வீடு பூரா குப்பை, வீடு பூரா குப்பையாக இருக்குது பாரு. எங்கிட்டு போய் குப்பையை கொட்டுனது தெரியல. வீட்டுக்குள்ளேயே குப்பையை கொட்டி வச்சு போட்டுருக்குது.
ஆமாம், இந்த வீடு பூரா குப்பையாக இருக்குது, அதை கூட்டுற கூட்டுன்னு சொல்லி சொல்கிறதா சொல்லாமல் சொல்கிறீங்களாக்கும்? ஏன் உங்களுக்கெல்லாம் கை கால் கடவுள் படைக்கலையாப்பா? எனக்கு உண்மைக்குனே சொல்கிறேன்ப்பா, எனக்கு பத்து கை கால் படைச்சாலும் சரி இந்த வீட்டில் வேலை பார்க்கறதுக்கு என்னால் முடியவே முடியாதுப்பா. இந்த அதில் இந்த பூனை வேற வந்து வருங்க. இந்த சேலையை மடிக்க விடுறியா நீ? நீ என்ன சேட்டை பண்ணிட்டு இருக்கிற? பிள்ளைங்களோட சேர்த்து ஓன் சேட்டை தாங்க முடியல. போ அங்கிட்டே. ஒரு சேலையை மடிச்சுட்டு இருக்கிறப்ப சும்மா சும்மா வந்து பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிற. உனக்கு இழுத்து இதில் மோண்டு போடணும் அதானே உனக்கு. போன்னு சொல்றேன் போன்னு சொல்றேன், திருப்பி திருப்பி வந்துட்டு இருக்கிற. சரி, ஏண்டா பொம்பளையா பிறந்தோன்னு உண்மைக்குனே ரொம்ப மனசு வேதனைப்படுது. அடுத்த ஜென்மன் ஒன்று இருந்துச்சுன்னா நான் ஆம்பளையா பிறந்து பாருங்க, நீங்கள் எனக்கு என்னென்னலாம் செஞ்சீங்களோ அது வட்டி முதல்ல சேர்த்து நான் உங்களுக்கு செய்யணும்.